இந்த பொருட்களை மறந்தும் கடனாக கொடுக்காதீங்க, தரித்திரம் தாண்டவமாடும். நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை நாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. முக்கியமாக நாம் சில பொருட்களை கண்டிப்பாக தானம் வழங்கக்கூடாது. அது நம் வீட்டில் தரித்திரத்தை ஏற்படுத்தும். அந்த பொருட்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். துடைப்பம். நம் வீட்டில் பயன்படுத்தும் துடைப்பத்தை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பிக்கை உள்ளது. அதனால இந்த துடைப்பத்தை கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. கிழிந்த துணி. வஸ்திர தானம் என்பது மிகவும் நல்லது. ஆயுள நீடிக்கும், பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஆனால் அதற்கு புதிதாக துணிகளை தனியாக வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். ஆனால் எக்காரணம் கொண்டும் லேசாக நெருப்பட்ட கிழிந்த துணிகளை கண்டிப்பாக தானமாக கொடுக்கக்கூடாது. லேசாக கிழிந்த துணிகளை கண்டிப்பாக தானம் பண்ணக்கூடாது. சமயத்தில் நாம் நமக்காக ட்ரெஸ் வாங்குவோம். ஆனால் அது நமக்கு மிகவும் பெரிதாகவோ அல்லது சிறிதாகவோ அமைந்துவிடும். அது போன்ற துணிகளை தானமாக கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாம் நீண்ட நாட்கள் பயன்படுத்திய துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாது. உப்பு. மகாலட்சுமி வாசம் செய்வதில் மிகவும் பிரதானமான பொருள் உப்பு. நாம் வீட்டில் பயன்படுத்தும் உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே போல நாமும் உப்பை தானமாக யாரிடமும் வாங்கக்கூடாது. நாம் எத்தனை நெருக்கமாக பழகினாலும் யாருக்கும் உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது. நாம் யாரிடமாவது வாங்கினாலும் உடனே பணத்தை கொடுத்து விட வேண்டும். முக்கியமாக கூர்மையான கத்தி. நாம் வீட்டில் பயன்படுத்தும் கூர்மையான கத்தி, கத்திரிக்கோல், அரிவாள், அரிவாள் மனை, ஊசி, சுத்தியல் போன்ற கூர்மையான பொருட்களை நாம் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. எத்தனை பயிர்களாக இருந்தாலும் அரிவாள் மனை போன்ற பொருட்களை கொடுப்பது நல்லதல்ல. தேவைப்பட்டால் நாம் அதிகமாக ஒரு அரிவாள் மனையை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். விளக்கு. நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை நாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. நம் வீட்டில் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்திய விளக்கை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. முன்பு நம் வீட்டில் தீபம் ஏற்றிய விளக்கு இப்போது நம் வீட்டில் பயன்படுத்தாவிட்டாலும் அதை தானமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் புதிதாக விளக்கை வாங்கி நாம் பரிசாக அளிப்பதில் தவறில்லை. குறிப்பாக குத்து விளக்கை தானமாக கொடுக்கக்கூடாது. பொதுவாக உடைந்த கண்ணாடி, சாமி சிலைகள், போட்டோக்கள் ஆகியவற்றை நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. குறிப்பாக என்ன தானம் செய்தால் என்ன பலன் அறிவோம். தானம் என்பது தனக்கே இல்லாத நிலை வரும் வரை தருவதாகும். இந்து மதப்படி தான தர்மத்தின் வகைகள் மற்றும் அவற்றை செய்வதால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். தீபதானம். 1. தீபதானம். இஷ்ட தெய்வ ஆலயங்களில் மாதம் ஒரு முறை 10 தீபம் ஏற்றினா கண் கோளாறுகள் தீரும். ஏழை மற்றும் கோவில்களுக்கும் மின்விளக்கு வசதி செய்து கொடுத்தா நம் பார்வை திறன் எப்போதும் பாதுகாக்கப்படும். 2. நெய்தானம். பாவக்கிரக திசை நடப்பவர்கள், நோய் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய்தானம் செய்ய வேண்டும். அனைத்து விதமான நோய்களும் தீரும். 3. ஆடைதானம். பிறந்த நட்சத்திர நாளில் ஆடைதானம் செய்வது மிக நன்று. ஆயுள் விருத்தி, குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவது தடுக்கப்படும். கண்டாதி தோஷம் விலகும். வியாழக்கிழமை அன்று ஆடைதானம் செய்வதால பெண்ணிடம் நல்லுறவும் சுகபோக பாக்கிய விருத்தியும் உடல் வலிமையும் உண்டாகும். 4. தேன் தானம். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், கர்ப்பப்பை வலிமை இல்லாதவர்கள் வெண்கல பாத்திரத்தில் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தன்று சுத்தமான தேனை தானம் செய்ய வேண்டும். 5. அரிசி தானம். பூர்வ ஜென்ம தோஷங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலக ஏழை அல்லது பிராமணர்களுக்கு அரிசி தானம் செய்ய வேண்டும். யாருக்கு வீடு வாசல் இல்லையோ அவர்களுக்கு தானம் செய்தால்தான் நாம் தானம் செய்த பலன் நமக்கு உண்டு. 6. கம்பளி பருத்தி தானம். வாயு சார்ந்த நோய் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கம்பளி தானம் செய்தால் நோய் தீரும். வெண்குஷ்டம் அறிகுறி தென்பட்டா பருத்தி தானம், அதாவது பருத்தி உடைகள் செய்து அதிலிருந்து மீண்டு விடலாம். அதே போல சில பொருட்களை இலவசமாக கொடுக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். இது குறித்து வாஸ்துசாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. தானமாக நாம் கொடுப்பது பிறருக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். நாம் பயன்படுத்தாத பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானமாக தருவதில் பிரயோஜனமே கிடையாது. எந்த பொருளை தானமாக தந்தாலும் அந்த தானத்தின் மூலம் தானம் பெற்றவர் முழுமையாக பலனை அடைய வேண்டும். அப்போதுதான் நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் குறைக்கப்படும். அதற்காக பழைய துணிகளை பிறருக்கு தருவது தானமாக கருதப்பட மாட்டது. அப்படியே பழைய துணிகளை தந்தாலும் அதை துவைக்காம கிழிந்து போய் தரக்கூடாது. இதனால பாவம் தான் அதிகமாக வந்து சேரும். அந்த வகையில புதிதாக வாங்கிய குடை, செருப்பு, கம்பளி, புதிய ஆடைகள், அரிசி, பருப்பு, எண்ணெய், பூசணிக்காய், பாய், நல்ல சாப்பாடு போன்றவற்றை புதிதாக வாங்கி தானமாக தரலாம். இது அனைத்துமே பிறருக்கு பயன்களை பெற்றுத்தரும். கச்சிப்பு. அதே போல நண்பர்களிடமிருந்து இலவசமாக சில பொருட்களை பெறக்கூடாது என்பார்கள். குறிப்பாக ஒருவரிடமிருந்து இலவசமாக உப்பு எடுத்து உபயோகிக்கக்கூடாது. இது கடன் சுமையை அதிகரிக்க செய்து உடல் ஆரோக்கியத்துக்கும் பாதிப்பை தந்துவிடும். அதனால உப்பை இலவசமாக யாருக்கும் தரக்கூடாது. இலவசமாக கச்சிப்பையும் பயன்படுத்தக்கூடாது. பிறரிடமிருந்து கச்சிப்பை வாங்கினா அவர்களுடன் உறவு முறிந்துவிட வாய்ப்புள்ளதா. குடும்ப உறுப்பினர்களுக்கும் உறவு சேர்ந்துவிடும். அதனால யாரிடமிருந்தும் இலவசமாக கர்ச்சிப்பை எடுக்கவோ அல்லது யாருக்கும் கொடுக்கவோ கூடாது. எண்ணெய், சனியுடன் தொடர்புடைய இரும்பு பொருட்களையும் யாரிடமிருந்து இலவசமாக பெறக்கூடாது. இதுவும் வறுமையை தந்துவிடும். ஊசி, எண்ணெய் போன்றவற்றையும் பிறரிடமிருந்து பெறக்கூடாது, தரவும் கூடாது. இவை அனைத்துமே குடும்ப பொருளாதாரத்தை சீரழித்துவிடும் என்கிறார்கள். முக்கியமாக கர்ணன் செய்யாத தானம் எது? ஆம், தானத்தின் மேன்மையை பற்றி வள்ளுவர் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார். பொதுவாக தானம் 3 வகைப்படும். அவை தலைப்பட தானம், இடைப்பட தானம், கடைப்பட தானம். மேலும் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் கொடுக்கப்படுவதாக 42 வகையான தானங்கள் உண்டு. அனைத்து தானங்களையும் விட உயர்ந்ததாகவும் சிறப்பானதாகவும் போற்றப்படுவது அன்னதானம் மட்டுமே. எந்த ஒரு பொருளையும் மற்றவர்களுக்கு தானம் செய்யும் போது பெறுபவர்களுக்கு மனநிறைவு இருக்கவே இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்றே சொல்வார்கள். ஆனால் போதும் என்ற மனநிறைவை பெறுபவருக்கு தரும் தானம் அன்னதானம் மட்டுமே. மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் இருந்தபோது அனைவராலும் விரும்பப்படுபவனாக திகழ்ந்தவன் கர்ணன். அதற்கு காரணம் அவன் செய்த தான தர்மம். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவன். இப்போதும் நாம் கொடையின் சிறப்பை பற்றி கூறும்போது கர்ணனை தான் குறிப்பிடுகிறோம். அந்த அளவுக்கு தானம் செய்ததில் சிறந்து விளங்கியவன் தான் கர்ணன். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்கிறான். அங்கே அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றன. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கிறது. சொர்க்கத்துல பசி எடுக்காது என்று சொல்வார்கள். ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி வதைக்கிறது, வாட்டி எடுக்கிறது என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது நாரத மகரிஷி தோன்றுகிறார். சரி, சந்தேகத்தை நாரதரிடம் கேட்கலாம் என்று முடிவு செய்கிறான் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்துல பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறது ஏன் என்று கேட்கிறான். அதற்கு நாரதர், உன் பசி போக ஒரு வழி இருக்கிறது. உன் ஆள்காட்டி விரலை உன் வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்றார். அதன்படி கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கி விடுகிறது. ஆனால் விரலை எடுத்தா மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கிறான் கர்ணன். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிராக தோன்றுகிறார். அவரிடம், நாரதரே, நீங்கள் சொன்னது போல என் ஆள்காட்டி விரலை வாயினுள் வைக்கும் போது எனக்கு பசி அடங்கி வருகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்து விட்டா மீண்டும் பசிக்கிறதே, என்ன காரணமாக இருக்கும் என்கிறான் வருத்தத்தோடு. நாரதர், கர்ணா, உன் வாழ்க்கையில அத்தனை தானங்களையும் செய்தனே, அன்னதானத்தை மட்டும் செய்ததில்லை.
அதனால்தான் இங்கே உனக்கு பசி ஏற்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னசத்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட ஒருவருக்கு உன் ஆள்காட்டி விரலால வழிகாட்டியுள்ளாய், அதனால தான் உன் ஆள்காட்டி விரல் மட்டுமே அன்னதான பலன் பெற்றது என்கிறார் அவர். அன்னதானத்துக்கு வழிதான் காட்டினோம், அதற்கே இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தான் கர்ணன். மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும், அப்போது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பரிய வகையில் செய்ய வேண்டும் என்று பரம்பொருளிடம் வேண்டிக் கொள்கிறான். முக்கியமாக தான தர்மத்துக்கு உள்ள வித்தியாசம் என்ன? கோயிலுக்கு சென்று வந்த பின் தானம் செய்தால் புண்ணியம் சென்று விடுமா? தான தர்மம் செய்வதன் முக்கியத்துவம் என்ன? தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கோயிலுக்கு சென்று வந்த பின் தானம் செய்வதால நம் புண்ணியங்கள் குறையுமா என பல கேள்விகளுக்கு விடை இதுதான். தான தர்மம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் படியளப்பவன் இறைவன். அவனின்றி ஒரு அணு அசையாது. அதே போல அவன் கொடுக்க முடிவெடுத்தால் யாராலும் தடுக்கவும் முடியாது. அப்படி இருக்க பலரின் கேள்வியாக சந்தேகமாக இருக்கும் விஷயம், கோயிலுக்கு சென்று விட்டு வெளியில் வரும்போது தான தர்மங்கள் செய்யலாமா? அப்படி தானம் செய்தால் நாம் கோவிலில் தெய்வத்தை வணங்கிவிட்டு வந்த அருள் போய்விடும் என சிலர் கருதுகின்றனர். தான தர்மம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தான தர்மம் செய்வதற்கு முன் நாம் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது அவசியம். ஆம், இதற்கான ஒரு குட்டி கதை இதுதான். மகாபாரத போரில் அர்ஜுனன் அம்புகளால் துளைக்கப்பட்ட கர்ணன் உடல், கர்ணன் உயிர் பிரிந்து தனது தந்தையான சூரியதேவனுடன் சிவபெருமானை வணங்கி சொர்க்க பேறு பெற்றார். அதைத் தொடர்ந்து ஆழ்ந்த சிந்தனைக்கு சென்ற சூரியதேவன் பல தான தர்மங்களை செய்த கர்ணனின் உயிர் எப்படி பிரிந்தது, இது அநியாயம் அல்லவா என குழம்பிய நிலையில இருந்த சூரியதேவன் முன் ஈசன் தோன்றி, சூரியதேவா, என்ன உன் மனக்குழப்பம் என கேட்டார். ஈசனே, பல தான தர்மங்களை செய்து வந்த கர்ணன், ஆனால் போரில் எப்படி அவன் உயிரிழந்தான்? அவனின் புண்ணியங்கள் கிருஷ்ணன் தானமாக பெற்றதால கர்ணன் பலியானது அவனது விதி என வைத்துக் கொண்டாலும் அவன் செய்த புண்ணியங்கள் அவனை காக்கவில்லையே, இது அநீதி அல்லவா என கேட்டார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக சிவபெருமான், நிறைய மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மனக்குழப்பம் தான் உனக்கும் கேள்வியாக இருந்துள்ளது. தானம். தானம் என்பது ஒருவர் கேட்ட பின் அல்லது அவருக்கு தேவையானது இது என மற்றவர் சொல் கேட்டு அவரின் தேவையை பூர்த்தி செய்வதுதான் தானம். இது புண்ணிய கணக்கில் சேராது. ஏனென்றால் ஒரு நாட்டில் உள்ள ஒருவனின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அந்த நாட்டின் அரசன், அதாவது தற்போது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்லாது அது சாதாரண பொதுமக்களின் கடமை என்று கூட சொல்லலாம். ஆனால் தர்மம் என்பது யாரும் கேட்காம அவருக்கே தெரியாம அவருக்கு செய்யக்கூடிய நன்மையாகும். இதுதான் புண்ணிய கணக்கில் சேரும். பசியால வாடும் ஒருவர் தன் பசியை கூறி கேட்டா அது தானம். அதுவே அவன் பசி அறிந்து அவன் கேட்காமலே அவனுக்கு உணவு அல்லது உதவி செய்வது தர்மமாகும். கர்ணனின் புண்ணியங்கள். கிருஷ்ணர் பல தர்மங்களை செய்து ஈட்டிய கர்ணனின் புண்ணியங்களை தானமாகத்தான் பெற்றார். அதனால தான் அவர் சாதாரண மனிதர் ஆனார். அதனால தான் அவனின் உயிர் பிரிந்தது. இப்போது புரிகிறதா என ஈசன் கேட்டார். புரிகிறது இறைவா. இந்த உலகத்துல இந்த உலகில் அனைவருக்கும் மூலக்காரணமாக ஈசன் இருக்கிறார் என்பது நன்றாக புரிகிறது என்றார் சூரியதேவன். சரி வாருங்கள், நாம் எப்பொழுது தானம் செய்யலாம் என்பதை பார்ப்போம். இந்த உலகில் படைக்கப்பட்ட மனித பிறவில ஏற்றத்தாழ்வு உள்ளதை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டியுள்ளது. சிலர் செல்வந்தராக, சிலர் பணமில்லா ஏழையாக வாழ்கின்றனர். படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திறமை இருக்கும் என்பதை போல ஏழையோ செல்வந்தனோ அவர்களுக்கு என்ற சுக துக்கத்தையும் வைத்துள்ளான். ஒருவனுக்கு உதவ அல்லது தானம் செய்ய நினைத்தா ஒரு நொடி கூட தாமதிக்காது. அப்படி தாமதித்தா ஒருவேளை நம் மனது மாறக்கூடும். அதனால நாம் அந்த தானம் செய்ய முடியாம கூட நம் மனது மாறி போகக்கூடும். ஆம், இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அருள்பாலிப்பவன் இறைவன். அவனை வணங்கினாலே, அவன் பெயரை சொன்னாலே அருள் கிடைக்கும். அதே போல அவன் வழங்கும் அருளை யாராலும் பறிக்க முடியாது. அதனால கோயிலுக்கு சென்று விட்டு வெளியில் வரும்போது தானம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. பலரும் இறைவனின் அருள் போய்விடும் என நினைக்கின்றனர். ஆனால் கோயிலுக்கு செல்லும் போதே தர்மம் செய்துவிட்டு செல்கின்றனர். முக்கியமாக தான பலன். கோயிலுக்கு வெளியே ஒரு முதியவர் பசியால் வாடியபடி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு நாம் உடனடியாக உணவு வாங்கி தரலாம், அல்லது அதை வாங்கி சாப்பிட பணத்தை கொடுக்கலாம். அதை விடுத்து நான் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருகிறேன், அடுத்து உனக்கு தர்மம் செய்கிறேன் என சொன்னால் என்ன பலன் இருக்கிறது? தானமாக கிடைத்த நீதியை போல தாமதமாக செய்யக்கூடிய தர்மமும் வீண்தான். அதனால்தான் உங்களால் முடிந்த போதெல்லாம் தான தர்மங்களை செய்வது அவசியம். நாம் செய்த தானத்தால் நமக்கு இதனால் என்ன புண்ணியம் கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும் என கணக்கு போட்டு தானம் செய்வதால் எந்த பலனும் ஏற்படாது. அதை விடுத்து நாம் செய்த தர்மத்தால் அதை பெற்றவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், அதனால் அவர் மகிழ்ந்தாரா என்பதுதான் முக்கியம்.